கிட்டத்தட்ட அதை சுத்தி 75 கிராமம் இருக்கு. நீங்க நெட்டுல போய் தட்டி பாருங்க, நேரடியா பாதிக்கப்படுறது 75 கிராமங்கள். இந்த திட்டத்தை சிங்கம்புணரி, மேலூர் இந்த பிளாக் பூரா டங்ஸ்டன் சுரங்கம் இருக்கிறதா, சங்சன் கனிமம் இருக்கிறதா கண்டறிய. ஆனா இன்னைக்கு ஆட்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. அது மிக தவறான பார்வை. எல்லாமே ஆவணங்களாக அரசு அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தி செய்திகளும் ஊடகங்களாக வெளிவந்த தகவல் தான். ஆனாலும் தமிழக அரசை பாராட்டுறோம். ஒரு மனதான ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள். அதை
கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை வழிநடத்தி கொண்டிருக்கும் அதன் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் இந்த நேரத்தில் டங்ஸ்டன் சுரங்க திட்ட எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இன்னைக்கு வந்து அரிட்டாபட்டி மற்றும் சுற்று வட்டார பகுதியில இந்த போராட்டங்கள் தொடர்ச்சியாக எழுச்சியோடு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்துல சிவகங்கை மாவட்டமும் குறிப்பா சிங்கம்புணரி பகுதியும் பாதிக்கப்படும் என்ற செய்தி கிடைத்த உடனே களத்தில் இறங்கியிருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களுக்கு இந்த நேரத்துல அந்த போராடி கொண்டிருக்கும் மக்கள் சார்பாகவும் டங்ஸ்டன் மக்கள் எதிர்ப்பு கூட்டமைப்பு சார்பாகவும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த போராட்டத்துல தொடர்ச்சியாக ஆரம்பத்திலிருந்து எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டோம், அதில் கலந்துக்கிட்டு வர்றங்கிற முறையில உங்களுக்கு இந்த சிங்கம்புணரி பகுதி மக்களுக்கு சில விஷயங்களை நீங்க எல்லாத்தையும் செய்தித்தாள்களையும் படிச்சிருப்பீங்க மற்றும் தொலைக்காட்சிகளையும் பார்த்திருப்பீங்க. ஆனாலும் இதை பற்றி ஒரு முழுமையான புரிதலை இங்கே உண்டு பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை என்பதை இந்த நேரத்தில் உணர்ந்து இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஒரு சில கருத்துக்களை விரிவாக முன்வைக்கலாம் என்று உங்களுக்கு தெரிய விரும்புகிறோம். அதாவது இன்னைக்கு இந்த போராட்டம் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் போயிருச்சு. இது வந்து ஏதோ நம்ம வந்து வெற்றி பெற்றுடலாம் அப்படின்னு மனநிலை எல்லாத்துக்கிட்டே இருக்கு. ஆனா இதை நம்ம அப்படி பார்க்க முடியாது. இதுல நிறைய நுணுக்கமான விஷயங்களை நம்ம இதுல உள்ளடக்கி இருக்கு. ஏன்னா இங்கே ஆண்டு கொண்டிருக்கிற அரசாங்கம் அத்தனை சாதாரணமாக எந்த திட்டத்தையும் பின்வாங்கிய சரித்திரம் கிடையாது. அது மட்டுமல்ல, வேதாந்தாங்கிற ஒரு நிறுவனம் இதுல முதல் பாதிப்பு சுரங்கம் என்றால் இரண்டாவது மிகப்பெரிய பாதிப்பு வந்து வேதாந்தம் என்ற நிறுவனம். ஏன்னா அவன் வந்து நமக்கு எல்லாம் தெரியும், இந்த ஸ்டெர்லைட்ல மட்டும்தான் அவன் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திருக்கான் அப்படின்ட்டு. இல்லை தோழர்களே, அவன் உலகம் முழுவதும் இது போன்ற சுரங்கங்களை அமைப்பதில் பாதிக்கப்பட்ட மக்களை எதிர்த்து போராடி பாதிக்கப்பட்ட மக்களை நூற்றுக்கணக்கில் கொண்டு கொழிச்சிருக்காங்க. ஸ்டெர்லைட்ல மட்டும்தான் 13 பேர்த்த சுட்டுக் கொண்ட விஷயம் நமக்கு தெரியும். ஆனா வேதாந்தா என்கிற நிறுவனம் நேரடியா பல நூற்றுக்கணக்கான மனிதர்களை இந்திய நாட்டிலும் சரி, நியமகிரி மலைத்தொடர் அப்படின்னு ஒரு மலைத்தொடர் இருக்கு ஒரிசாவுல. அந்த மலைத்தொடர்ல இதே வேதாந்தா நிறுவனம் பாக்சைட் என்ற ஒரு கனிமத்தை வெட்டி எடுக்கிறதுக்கு இறங்குறானுங்க. இந்த விஷயத்தை நம்ம பொருத்தி பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு சிங்கம்புணரில உட்கார்ந்து இருக்கோமே, அரிட்டாபட்டியில நடக்கிறதானே அப்படின்னு நம்ம விட்டுட்டு போயிட முடியாது. இந்த நியமகிரியில நடந்த விஷயத்தை நம்ம இந்த பகுதியில் நடக்க போற விஷயங்களுக்கு நம்ம பொருத்தி பார்க்க வேண்டிய சூழல் இருக்கு. நியமகிரிங்கிற இடத்துல பெரிய ஒரு மலைத்தொடர், அந்த மலைத்தொடர்ல ஒரு பகுதியில வந்து ஏலத்துக்கு எடுக்குது இந்த வேதாந்தா நிறுவனம் பாக்சைட்டுங்கிற கனிமத்தை வெட்டி எடுக்கிறதுக்கு. அங்க கிட்டத்தட்ட ஒரு 15 கிராம மக்கள் இதனால பாதிக்கப்படுறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட மக்கள், அதாவது அதை ஏலம் எடுத்தது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு, அதை உள்ள வந்து இறங்குன பின்னாடி இன்னைக்கு எப்படி பல இயற்கை வளங்கள் வந்து ஒரு ஏலம் எடுக்கிறது ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவா இருந்தாலும் ஒரு சாதாரண கல் குவாரி, இந்த கிரானைட் குவாரி, இதுக்கே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவை வந்து ஏலம் எடுத்துக்கிட்டு பல ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல வந்து கூடுதலா வெட்டி வெட்டி அதை அழிக்கிறது. இது மூலமே மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். ஆனா ஒரு சுரங்கங்கிறதுக்கு அதே விஷயத்தை நம்ம பொருத்தி பார்க்கும்போது இந்த பாதிப்பு பன்மடங்கு அதிகரிக்கும். அந்த நியமகிரி மலையில என்ன பண்றாங்கன்னா இதே கான்செப்ட் தான் இங்க ஒரு குறிப்பிட்ட அளவு ஏலத்தை எடுத்து கனிமத்தை வெட்டுறானுங்க. அவங்க வெட்ட வெட்ட அங்க கனிமங்கள் தீர தீர, அதாவது சட்ட விதிகளை மீறி அனுமதியே பெறாமல் அப்படியே பல ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல அதை விரிவுபடுத்திக்கிட்டே போயிட்டு இருக்கான். அப்படி போகும்போது பல நூற்று ஆயிரக்கணக்கான மக்கள் களத்துல பாதிக்கப்பட்டதுனால களத்துல இறங்குறாங்க. அந்த மக்களை எப்படி ஒடுக்குனாங்க காவல்துறை? அவங்களுடைய அமைதியான வழி போராட்டத்தை வந்து பயங்கரமான காவல்துறைகளை வச்சு பயங்கரமா ஒடுக்குறாங்க. அதுல வந்து பல போலி என்கவுண்டர்கள் வந்து நிறைய பேரை சுட்டுக் கொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய மக்கள் வந்து அந்த தடியடி பட்டு அந்த களத்துல இறங்குறாங்க. இந்த மாதிரியான வரலாறுலாம் ஒண்ணு ஸ்டெர்லைட்ல மட்டும் கிடையாது, பல பாதிப்புகளை ஏற்படுத்தின வேதாந்தா நிறுவனம் தான் இங்க வருது. அது அதோட இருந்தானா தொடர்ந்து 11 வருடங்கள் அந்த மக்கள் வந்து நியமகிரி மலைத்தொடரில் வாழ்ந்த அந்த பழங்குடி மக்கள் வந்து போராடி பல கட்ட முயற்சிக்கு முன்னாடி 2016 அதாவது உச்ச நீதிமன்றம் தலையிட்டு அந்த பகுதி மக்களுடைய தொடர்ச்சியான போராட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய கிராம சபை தீர்மானத்தை அங்கீகரிச்சு அவங்க வந்து இந்த கிராம சபை தீர்மானம் தான் செல்லும் அப்படின்ட்டு ரஞ்சன் கோகாய் அவருடைய பெஞ்ச் வந்து தீர்ப்பளிச்சதுனால கிட்டத்தட்ட 15 வருஷ போராட்டம் வந்து முடிவுக்கு வந்துச்சு. அதுக்கு பின் அந்த இடைப்பட்ட காலத்துல அந்த நியமகிரி பகுதியில வாழ்ந்த அந்த பழங்குடி மக்கள் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அனுபவித்த சித்திரைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அதுக்காக கொடுத்த விலைகள் ஏராளமான உயிர் பலிகள். சோ இந்த மாதிரி ஒரிசா மாநிலத்தோட கதை இப்படி. நீ இங்க மட்டுமா இருக்கான், உலகம் முழுவதும் ஜாம்பியான ஒரு நாடு இருக்கு. அங்க வந்து கோபாயின்னு ஒரு ஆறு இருக்கு. கிட்டத்தட்ட 1700 ஏக்கர் நீளமான அந்த ஆற்றை நம்பிதான் அந்த ஜாம்பியா நாடே இருக்கு. 3ல 4ல 3 பகுதி மக்கள் அந்த ஆற்றங்கரையை நம்பிதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவன் போயிட்டு அங்க ஒரு கனிமத்தை வெட்டி எடுக்கிறோம்ட்டு கிட்டத்தட்ட அமில நஞ்சு கழிவுகளை வந்து அந்த ஆற்றுல வந்து திறந்து விடுறான். அப்படி திறந்து விட்டதுனால அந்த நாடே வந்து நாசமா போச்சு. அப்ப இது மாதிரி பல கதைகள் இருக்கு. அதை பத்தி நிறைய அதுக்கு ஒரு பிளாக்கே ஆரம்பிச்சிருக்காங்க நெட்ல. பல சுற்றுச்சூழல் அமைப்புகள் சேர்ந்து இந்த வேதாந்தாவுடைய கிரைம் ஹிஸ்டரின்னு ஒரு நெட்ல போய் நீங்க தேடி பாருங்க. அவ்வளவு அல்ல அல்ல அப்படியே குறையாம இருக்கு. அவ்வளவு வரலாறு அதனுடைய ஒரு குற்ற பின்னணி உடைய ஒரு கொலைகார வேதாந்தா நிறுவனத்துக்கு இன்னைக்கு நம்ம மதுரை மாவட்டத்தையும் சிவகங்கை மாவட்டத்தையும் இந்த மத்திய அரசு வந்து பணைய வச்சிருக்கு. அதாவது இது வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நம்ம பார்க்கணும். ஏதோ ஒரு போராட்டமா நம்ம பார்க்க கூடாது. நம்மளுடைய தமிழர்களுடைய பண்பாட்டின் மீதும், நம்மளுடைய கலாச்சாரத்தின் மீதும், நம்மளுடைய வாழ்வியின் மீதும், வழிபாட்டு தலங்கள் மீதும் தொடுக்கப்பட்ட போராட்டத்தை பார்க்கணும். இன்னைக்கு மோடி அரசு என்னன்னா, அவங்களுடைய கதையை பார்த்தா சாமி சாமின்னு சொல்லுவாங்க. நாங்க வந்து இந்து மதத்துக்கு நாங்க தான் பாதுகாவலர், நாங்க தான் இந்து மதத்துக்கு சொந்தக்காரர் பாத்தீங்க. ஆனா இப்ப 5000 ஏக்கர் ஏலம் விட்டுருக்கோங்க. இந்த ஏலத்துக்குள்ள மட்டும் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான தமிழ் இந்து மதத்தை சார்ந்த வழிபாட்டு தலங்கள் இருக்கு. அழகர் கோவில் என்ற ஒரு மலை பக்கத்திலே இருக்கு. கள்ளழகர் என்ற பல கோடி மக்கள் வணங்கக்கூடிய ஒரு கடவுள் அங்க இருக்காரு. பழமுதிர்ச்சோலை என்று அறுபடை வீடுகள்ல ஒன்றான முருகனுடைய கோயில் இருக்கு. ராக்காயி அம்மன் என்ற ஒரு அங்க ஒரு புண்ணிய கங்கை நதிக்கு நிலையான ஒரு இது இருக்கு. அதே மாதிரி 18ஆம் படி கருப்பன் என்ற கோயில் இருக்கு. இதெல்லாம் கோடி லட்சக்கணக்கான மக்கள் டெய்லி வந்து வணங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நிலப்பரப்பு உள்ளே பல நூற்றுக்கணக்கான ஐயனார்களும் கருப்பசாமிகளும் அம்மன் தெய்வங்களும் அங்க இருக்கு. அப்ப நீங்க இந்த நூற்றுக்கணக்கான தெய்வங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? சேது சமுத்திர திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தீங்க. அதாவது ராமர் பாலம்னு ஒண்ணு கடலுக்கு அடியில கண்ணுக்கு தெரியாம இருந்த ஒரு பாலத்துக்காக ஒரு அந்த பெரிய போராட்டம் பண்ணி சட்ட போராட்டம்லாம் நடத்தி அந்த சேது சமுத்திர திட்டத்தை நீங்க தடுத்து நிறுத்துறீங்க. வேற சுற்றுச்சூழல் பாதிப்புலாம் சொல்லல, ஒரு பாலத்துக்காக அதை நிப்பாட்டினீங்க. ஆனா இன்னைக்கு எத்தனை கோயில்கள் அங்க இருக்கு. இது ஒரு கதை. இதை விட்டு இன்னொரு கதையை பார்த்தோம்னா 5000 ஏக்கர் அங்கேயோட முடிவுலான்னு பார்த்தா இந்தியன் இயர்ஸ் மினரல்ஸ் இயர் புக்குன்னு ஒரு 2019 போட்டு வச்சிருக்காங்க. அது குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் என்னென்ன கனிமங்கள் இருக்குன்னு தொடர்ச்சியா ஒரு 30-40 வருஷமா ஆய்வு படுத்தி ஆவணப்படுத்தி வச்சிருக்காங்க. இப்ப இந்த ரெண்டு இப்ப நம்ம பிரச்சனை இதுக்குள்ளே வருது. அதாவது மேல ஒரு சோமகிரி மலைன்னு அதுல மென்ஷன் பண்ணிருக்கான். கிட்டத்தட்ட அது ஒரு கருப்பு கோயில், லட்சக்கணக்கான மனிதர்கள் வந்து வழிபடக்கூடிய ஒரு இடத்துல இருந்து அப்படியே வர்றான் சிங்கம்புணரி பகுதி வரைக்கும் ஏலம் எடுத்து, அதாவது ரெடி பண்ணி வச்சிருக்கான். அடுத்த ஏலங்கிறது வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுல பாத்தீங்கன்னா என்ன எத்தனை ஒரு வஞ்சகத்தனமான வேலை பத்தி குறிப்பிடல, அதுக்கு உள்ள இருக்கிற கச்சராயப்பட்டிங்கிற ஒரு பெரிய ஊரை பத்தி சொல்லல, வஞ்சிநாயரங்கிற ஊரை பத்தி சொல்லல, கருநாளகுடியை பத்தி சொல்லல, கம்பூரை பத்தி எல்லாம் சொல்லல. இங்க இருக்கிற பெரிய ஊர்கள் இருக்குங்க. ஆனா அதை சொல்ற ஊரெல்லாம் பாத்தீங்கன்னா ராசனாம்பட்டி, பரக்குடி, அதே மாதிரி ராயர்பட்டி, இந்த மாதிரி கம்பாரிப்பட்டி, இந்த ஊரெல்லாம் நம்ம நெட்டில தேடி பார்த்தாலும் கிடைக்கிறது ரொம்ப சந்தேகம். அப்ப இந்த ஏற்கனவே தோழர் சுட்டி காட்டுன மாதிரி இந்த நாயக்கர்பட்டி, இந்த நாயக்கர்பட்டிங்கிற அந்த ஊரை கண்டுபிடிக்கிறதுக்கே நாங்க ஒரு வாரம் பாடுபட்டோம். தேடி தேடி பார்க்கிற அழகர் பக்கத்துல நாயக்கர்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரை போய் பார்த்தா அது வந்து வேற ஒரு இதுல வருது. அதாவது மதுரை கிழக்கு தொகுதியில வருது, மேலூர் பகுதின்னு போட்டிருந்தாங்க. அதை தேடி தேடி பார்க்கிறோம், கிடைக்கல. அப்புறம் ஒரு தம்பி அரிட்டாபட்டியில இருந்து கூப்பிட்டு, அடே நாயக்கர்பட்டிங்கிறது இந்த அரிட்டாபட்டி மலைக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன 10 வீடு இருக்கிற
ஒரு ஊருங்க அப்படின்னு சொல்லி அவன் கொடுத்த தகவல் அடிப்படையில இந்த திட்டத்தோட முழுமையான ஒரு விஷயங்களே புரிஞ்சுக்கிற முடிஞ்சுச்சு. பக்கத்துல இந்த நாயக்கர்பட்டிங்கிற ஊரு எது கட்டுப்பாட்டுல இருக்குன்னா வெள்ளாளப்பட்டி, மதுரை மாவட்டத்தோட மிகப்பெரிய பேரூராட்சி. அந்த திட்டத்துக்கு வெள்ளாளப்பட்டி டங்ஸ்டன் திட்டம் அப்படின்னு வச்சிருக்கலாம், இல்லாட்டி மேலூர் டங்ஸ்டன் திட்டம்னு வச்சிருக்கலாம், ஏன் உலகத்துக்கே தெரிஞ்ச அரிட்டாபட்டி டங்ஸ்டன் திட்டம்னு வச்சிருக்கலாம். ஆனா அவருடைய வஞ்சகத்தையும் சூழ்ச்சியும் நம்ம எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய இடமாக இவன் வச்ச திட்டத்துக்கான பேரையே வச்சு நம்ம முடிவு பண்ணலாம். அப்ப அத்தனை அளவு இந்த ஆய்வுகளை பாத்தீங்கன்னா 2018ல இருந்து ரொம்ப ரகசியமா நடத்திட்டு இருக்கான். இதே சிங்கம்புணரி மக்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இந்த இடத்துல சந்தி வீரன் கூடம்னு ஒரு இடம் இருக்கு. இந்த ஆய்வுகளை எங்க இருந்து நடத்தப்பட்டது தெரியுமா? இதே சந்தி வீரன் கூடம் என்கிற ஒரு இடத்துலதான் அவங்களுடைய தலைமையிடமா ஆபீஸ் செயல்பட்டுச்சு. டெய்லி காலையில வண்டி எடுப்பாங்க. இங்க இருந்து ஒரு ஒரு பாறையுமா போவாங்க. பாறை குன்றுகளா போய் ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியான்னு ஒரு ஜீப் வச்சிருக்காங்க. போயிட்டு ஆனா வேலைக்கு அந்த அந்த வெட்டுறது கூட நம்ம பசங்க. அவனுக்கு ஒரு சம்பளத்தை கொடுத்துட்டு அதிகாரிகள் கூட வட இந்தியக்காரங்க. இந்த வேலையை சிங்கம்புணரிங்கிற ஊர்ல இருந்துதான் நடத்தப்பட்டதுங்கிறது எத்தனை பேத்துக்கு தெரியும்? இது மூலமாவே நீங்க புரிந்து கொள்ளணும், அதை ஏன் சிங்கம்புணரியை தேர்ந்தெடுத்து இந்த ஆய்வுகளை நடத்திருக்கானா. அப்ப முக்கியமான இடம் இங்க இருக்கு. இந்த பகுதியை ஒட்டி இங்க இருக்கு, இங்க இருக்க இந்த விஷயங்கள் இங்க இருந்துதான் நடத்தப்பட்டிருக்கு. நாங்க கண்ணார.